Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் 10. அகழ்வாய் அறிஞர் நல்ல தங்கமும் அம்பிகாவும் செம்புலியை சந்திக்க இரும்பை வந்திருந்த போது கிழவர் பிச்சை பெற ஊருக்குள் சென்றிருந்தார். இப்படி எப்பொழுதாவது நேர்ந்து விடுவதுண்டு. தேடிச் சென்று பிச்சை பெறுவதும் பிச்சை நம்மை தேடி வருவதும் ஓர் இலக்கிற்கு இருவேறு வழிகள் என்பதாகவே கொள்வர் பிச்சாடனர். பரதேசிகளும் பைத்தியக்காரர்களும் பிச்சை பெறுவதற்கு தகுதி படைத்தவர். சிவனடியார்கள் ஒரே சமயத்தில் இந்த இருவராகவும் ஒரு சேர விளங்குபவர். வெயிலில் திரிந்து உடம்பு கன்றிச் சிவந்து கோயில் திரும்பிய கிழவரை நோக்கி குளக்கரையிலிருந்து ஒற்றையடி பாதையில் அம்பிகாவும் நல்லதங்கமும் வந்து கொண்டிருந்தனர். அம்பிகாவை கடைசியாக பார்த்து 3 ஆண்டுகள் கடந்திருக்கும் என எண்ணியபடி கிழவர், வா மகளே எனச் சிரித்தார். ஐயா, எப்படி இருக்கிறீர்கள் என்று உங்களை நலம் விசாரிப்பது போன்ற மடமை வேறென்ன? இவள் என் தோழி நல்ல தங்கம். உங்களை ஏற்கனவே இவளுக்கு அறிமுகம் உண்டு. பாரிஸில் எனக்கு இவள் அறிமுகமானாள். காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவள். உங்களைப் போல காவிரியோடு தொடர்புடையவள். செர்போன் பல்கலைக்கழகத்தில் கீழைதேய வரலாற்று உயராய்வு மாணவி. நான் பழம்பெரும் கலைப்பொருள்களை சேகரித்து விற்பவள். பாரிஸிலும் புதுச்சேரியிலும் அதற்கான அமைப்புகளை வைத்திருக்கிறேன். இங்கும் அங்கும் நாடாறு மாதம் காடாறு மாதம் பிழைப்பு. தான் கொண்டு வந்த உணவை சாப்பிட்டபடியே அம்பிகா பேசுவதை கிழவர் உள்வாங்கிக் கொண்டிருந்தார். உடம்பை காப்பதும் வளர்ப்பதுமே அறிவு. வரலாறு என்பது படிப்பதற்கான வகுப்பறை பாடமா என்று இடையில் ஒரு முறை தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். நல்லதங்கம் கிழவரை உற்று பார்த்தபடி இருந்தாள். ஐயா, உடம்பை காப்பதும் வளர்ப்பதும் விவசாயமும் மருத்துவமும் என்பதை அறிவேன். அதே உடம்பை வளர்த்ததையும் காத்ததையும் அடுத்த தலைமுறை படித்து அறிந்து கொள்வதுதான் வரலாறு. கலை இலக்கியம் தவிர்த்த பிற அறிவு யாவும் உடம்பு சார்ந்ததே. மதம் உடம்புக்குள் அடங்குவதில்லை, அது மனம் சார்ந்தது. அதனால்தான் கலை இலக்கியம் யாவற்றின் இயங்குதளமாக மதம் இருக்கிறது. வரலாறு உடம்பை முதன்மையாக கொண்டது. உடம்பின் அரசியல்தான் வரலாறு. உடம்பின் அரசியலும் மதத்தின் அரசியலும் வரலாற்றின் அரசியலும் வன்முறையாலானது. அது உடம்பை முதன்மையாக கொண்டது. சிலுவையில் அறைவதும் கழுவில் ஏற்றுவதும் உடம்பை முதன்மையாய் கொண்ட மதத்தின் வரலாறு. வரலாறு என்பது மனித வன்முறையின் வரலாற்றை படித்தறிவது. வரலாற்றில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித உடம்பை சித்திரவதைக்கு ஆட்படுத்தும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் படிநிலையை காட்சிப்படுத்தும் வன்கருவிகளின் மியூசியம் பாரிஸில் இருக்கிறது. மனித தொழில்நுட்ப வளர்ச்சி வன்முறையின் அழகியலை அடிப்படையாக கொண்டு வளர்த்தெடுக்கப்பட்டதை வரலாற்று வழி நின்று விளக்குகிறது. ஐயா, நானும் இவளும் சமணர்கால கழுமரத்தை விலை கொடுத்து வாங்குவதற்காக தேடிக்கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவை மரம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அது இருக்கும் நாடும் இடமும் தங்கத்திற்கு தெரியும். உயிர் பயத்தால் என்னிடமே சொல்ல மறுக்கிறாள். அம்பிகா பேச்சை நிறுத்தி நெற்றியில் வழிந்த வியர்வையை முந்தானையால் துடைத்தாள். செம்புலி உண்டு முடித்து பாத்திரத்தை கழுவி எடுத்து வந்து மூலையில் கவிழ்த்து வைத்தார். அந்த சித்தனை ஏன் வம்பு கேளுக்கிறீர்? சிலுவையைப் போலவே கழுமரமும் செய்வது எளிது. ஆனால் சிலுவையை விட கழுமரம் கொடியது. ஊர்த்திடலில் கொடிமரம் இருப்பதைப் போல நிலையான கழுமரம் இருந்த காலம் பற்றிய நினைவுகள் என்னுள் இன்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. அடியார்கள், சமயக்குறவர்கள், சித்தர்கள், எதிரி நாட்டு படைவீரர்கள், தொழில்முறை திருடர்கள், குடிமுறை கள்ளர்கள், நாகர்கள், லிங்காயத்துகள் போன்றோர் கழுவில் ஏற்றப்பட்டனர். அதன் உச்சி கூர்முனை ஆசன வாயில் சொருகப்படும். மலமும் குருதியும் மரத்தில் வழியும். சில ஊர்களில் பெண்களையும் கழுவில் ஏற்றுவார்கள். கூர்முனை பிறப்புறுப்பில் சொருகப்படும். மனிதரின் மூளை இளைப்பாற கடவுள் ஒதுக்கிய இடம்தான் மதம். மதத்தின் பெயரால் ஆயிரம் ஆயிரம் ஆசன வாய்கள் குத்தி கிழிக்கப்பட்டன. மேற்கில் சிலுவையேறியவன் கடவுளானான். கிழக்கில் கழுவிலேறியவன் வரலாற்றில் ஒரு செய்தியானான். மகள்களே, விலங்குத்தன்மையிலிருந்து வெளியேறுவதில் மனித நாகரீகம் உருப்பெறுகிறது. நமது மரபில் கொல்லாமையை போதித்த வள்ளுவன் இயேசுவிற்கும் மூத்தவன். நீங்கள் என்னிடம் எதையோ பேச வந்தீர், நான் எதையோ பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் எனது உணவை பகிர்ந்துண்ண உங்களை அழைக்கவில்லை. அந்த பழக்கம் எனக்கில்லை. பெற்ற பிச்சையை பிறர் கேட்காமல் பகிர்ந்தளிப்பது பாவம். மூவரும் சிரித்தார்கள். நல்ல தங்கம் பேசினாள். நாங்கள் சாப்பிட்டு விட்டுதான் வந்தோம். ஐயா, நீங்கள் தென்னாட்டை தாண்டி சென்றதுண்டா? உண்மையில் உங்கள் வயது என்ன? உங்களை பற்றி அம்பிகா சொல்வதை நம்ப முடியவில்லையே. ஆமையைப் போல நீங்கள் உயிர்த்திருப்பதாக சொல்கிறாள். ஆமாம், இயேசுவை சித்தர் என குறிப்பிட்டீரே, அது எப்படி? மகளே, என்னை பற்றி நான் யாரிடமும் பேசுவதில்லை. என்னை பற்றிய பேச்சில் நான் இருப்பதில்லை. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கைலாயம் வரை சென்றிருக்கிறேன். எங்கு சென்றாலும் என்னை தூக்கி கொண்டு செல்வதும், சேருமிடந்தோறும் சிவலிங்கனை காண்பதும், என எல்லாம் ஓரிடம் எல்லாம் ஒரு பொருளாகி நிற்பதால் எனக்கு இடக்குழப்பமும் கால குழப்பமும் உண்டாகிறது. இரவையும் பகலையும் கணக்கில் கொண்டு நாளை வரையறுத்து ஆண்டை கணக்கிடுகிறீர். எனக்கான காலக்கணக்கு எனக்கெனவே நான் உருவாக்கி கொண்டது. அதற்கான உரிமை எனக்குண்டு. உனது காலமும் எனது காலமும் நடப்பில் ஒன்று, கணக்கில் வேறு வேறு. என்னை சுற்றி பிறப்பவரை கணக்கில் கொண்டு இறப்பவரை கண்டுகொள்ளாமல் கடந்து போவதும், எனக்கு முன்னே என்னை கடந்து செல்ல யாரையும் அனுமதிக்க மறுப்பதும் எனது இயக்க விதி. தனித்திரு, பசித்திரு, விழித்திரு என்று என் தோழர் சொன்னார். இந்த நெடிய வாழ்க்கையில் என் தோழர் என்று நான் சொந்தம் கொண்டாடிய ஒரே ஓர் உயிருள்ள இருப்பு அவர் ஒருவர்தான். அவர் அருளி செய்த இம்மூன்று முடிவுகளும் உன்னை காலத்தில் ஒரு புள்ளியில் இருத்தும். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்பது மொழி இலக்கணமே அல்லாது கால இலக்கணம் அன்று. காலத்தில் ஒரு புள்ளியில் உன்னை குவித்தால் உனக்கு அடுத்த கணம் என்பது இல்லை. காலத்தை மறுத்தவர்க்கு கடவுள் இல்லை. என் தோழரும் என்னைப் போலவே ஒரு நாத்திகர். என் கடவுள் முக்கண்ணனும் ஒரு நாத்திகனே. நாத்திகமே இறைமனத்தின் உச்ச பாவனை. அதனால்தான் என் கடவுளையே நாத்திகன் என்கிறேன். மகளே, ஆமையைப் போல நான் உயிர்த்திருக்கவில்லை, பாறைக்குள் தேரையைப் போல உயிர்த்திருக்கிறேன். உன் நெஞ்சில் சிலுவையில் அறையப்பட்ட சித்தன் தொங்குகிறான். ஆம், உன் இயேசுவையே நான் சித்தன் என்று குறிப்பிட்டேன். அவன் இத்துணை கண்டத்தின் பனிமலை பகுதியில் சிறிது காலம் வாழ்ந்திருக்கிறான். இந்திய ஞானம் அவனை வேறாக மாற்றியது. சிவஞானமே இந்திய ஞானம் என்பது அடிப்படை அறிவு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கிழவர் பாறையிலிருந்து சொற்களை செதுக்கி செதுக்கி எடுத்தார். நல்ல தங்கம் அம்பிகாவை அடிக்கடி பார்த்தபடி இருந்தாள். கிழவருடன் பேசி பழக்கப்பட்ட அம்பிகா அவரது பேச்சை இலகுவாக பின்தொடர்வதைக் கண்டு அவள் வியந்தாள். அவளுக்கு தொண்டை வறட்சியாக இருந்தது. எழுந்து சென்று பானையிலிருந்து நீரை முகர்ந்து பருகினாள். கிழவர் அம்பிகாவை பார்த்தார். அவளுடைய வாசனை மாறியிருந்தது. மேல்நாட்டு தொனி அவளது உடல் மொழியில் வெளிப்பட்டது. அவளுடைய எண்ணத்தில் அவள் அப்பா இன்னும் இருக்கிறாரா என தேடிக்கொண்டிருந்தார். இந்த இரண்டு பெண்களையும் ஒரு சேர பார்க்க பார்க்க தனது மருமகள்களான ஜெயராணியையும் கலைராணியையும் பார்ப்பது போல இருந்தது. செம்புலிக்கு பிறந்தவை இரண்டும் ஆண்கள். வாய்த்த மருமகள்களோ இரண்டு கால் பாம்புகள். பேரன்களுடன் பாம்பு நடித்த சினிமாவுக்கு போய் பிரச்சனை ஏற்பட்டு 2 நாள் அதே கதை வீட்டிலும் தொடர ஒரே சண்டை. வீட்டிலிருந்து மல்லிகை கடைக்கு சென்றால் வீட்டில் போயிரு என மகன்கள் விரட்ட என்ன செய்வது என தெரியாமல் பெரிய கோயிலுக்கு சென்று உள் நுழையாமல் முதன்மை வாசலுக்கு இடப்புறத்தில் பரந்த புல்வெளியில் அமர்ந்திருந்தார். கோபுரத்தின் உச்சிக்கலசத்தை அண்ணாந்து பார்த்திருந்ததில் கழுத்து வலித்தது. இரவு 10 மணி போல செம்புலி வீட்டுக்கு திரும்பினார். வழியிலேயே தெருவோர இட்லி கடையில் இரவு உண்டியை முடித்து கொண்டார். வீட்டுக்குள் நுழைந்ததும் பேசி வைத்தபடி மகன்களும் மருமகள்களும் இரண்டிரண்டாக அணிபிரிந்து ஒருவரை நோக்கி ஒருவர் சாடிக்கொண்டனர். இரு தரப்பிலும் ஆண்கள் ஓவென்று குரலெடுத்து அழுதனர். பேரப்பிள்ளைகள் தூக்கம் கலைந்து படுக்கையிலிருந்து எழுந்து வந்து தாத்தாவை சூழ்ந்தனர். மூத்த மருமகள் குழந்தைகளின் முதுகில் ஆவேசத்தோடு அறைந்து தூங்க துரத்தினாள். பிறகென்ன, அந்த இரவோடு செம்புலிக்கு உறவுகளெல்லாம் உயிரருந்து முடிவுக்கு வந்தன. மீண்டும் போக்கிடமற்று கோயிலுக்கு வெளியே புல்தரையில் மல்லாந்து படுத்தார். பார்வைக்கு எதிரே கோபுர உச்சி கலசத்தில் முழு நிலா கழுவிலேற்றப்பட்டதைப் போல இருந்தது. பிரான்சுவா மர்த்தேன் வீதியில் அமைந்த தனது இருப்பிடத்தில் நல்லதங்கத்துடன் ஷாம்பைன் என்ற வெள்ளோயின் குடித்தபடி அம்பிகா செம்புலி கிழவரை பற்றிய யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். வெள்ளரி பிஞ்சை மென்றபடி பேசினாள். காலத்தை காசாக்குபவள் நான். நரைகூடி கிளப்பருவம் எய்தும் ஒரு பொருளுக்கு மதிப்பு கூடிக்கொண்டே போவது அந்த பொருள் சார்ந்ததல்ல, மாறாக அதில் உறையும் காலம் சார்ந்தது. அந்த கிழவருக்குள் உறையும் காலத்தை காசாக்குவது எப்படி என தெரியவில்லை. காலமும் கடவுளும் வெறும் சிந்தனையால் விளையும் கற்பிதம். மனிதர் அவற்றிலிருந்து பணம் பண்ணுகிறார். நாளை புதுச்சேரிக்கு விடுதலை பத்திரம் கையெழுத்தாகப் போகிறது. ஓர் அபத்த நாடகம் முடிவுக்கு வரப்போகிறது. லிபரேட், எகலேட், ஃப்ராட்டர்னைட். நேற்று வரை பெயரளவில் இருந்த இவை மூன்றும் நாளை முதல் துடைத்தெறியப்பட போகின்றன. தங்கம், பிரிட்டிஷ் இந்தியா என்பது மாக்கடல் என்றால் பிரெஞ்சு இந்தியா என்பது ஒரு கிணறு, ஒரு குடத்து நீர், அவ்வளவுதான். ஆனால் இனி ஒரு மிடறு நீருக்கு டில்லியிடம் கையேந்த வேண்டும். இத்துணை கண்டம் 5000 ஆண்டுகளாக அடிமைப்பட்டுதான் கிடக்கிறது. அவ்வப்போது ஆட்சி மாற்றம் நடக்கும். உனக்கு நாகர்களை தெரியுமா?
இனிவரும் நூற்றாண்டுகளில் விடுதலையை பற்றி அவர்கள்தாம் பேசுவார்கள். உனக்கு பிடித்தமான உணவான எனது வெண்கொங்கைகளுக்கு நடுவே பச்சை குத்தப்பட்டுள்ள பாம்பு படத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. மண்ணின் மைந்தர்களின் மறைக்கப்பட்ட வரலாறு. அடியே கருப்பழகி, நல்ல தங்கம், குடித்தபடி தூங்காதே, விழித்திரு. நல்ல பாம்புகள் உறங்குவதில்லை. அத்தியாயம் 10 நிறைவடைந்தது.